யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 19 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அகழ்வு பணிகள் நேற்றைய தினத்துடன் நிறைவு பெற்றுள்ளது. மேலும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் 26ஆம் திகதி அளவில் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித சிதிலங்கள் பல மீட்கப்பட்டிருந்தன. அதனை அடுத்து அகழ்வு பணிகள் கடந்த மே மாதம் 15ஆம் திகதி ஆரம்பமானது. 2 நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்ற நிலையில் யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை காரணமாக பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் மீண்டும் கடந்த 2ஆம் திகதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நேற்றைய தினம் வரையில் நடைபெற்ற அகழ்வு பணிகளில் 19 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை குறித்த பகுதியினை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்துமாறும் மேலும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க அனுமதி வேண்டும் என சட்டத்தரணிகள் கடந்த வாரம் யாழ் நீதவான் நீதிமன்றில் விண்ணப்பம் செய்திருந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுக்க 45 நாட்கள் வழங்கிய மன்று அப்பகுதியினை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.